திருப்பாடல் ஒன்று. தாவீது அரசர் பாடிய திருப்பாடல். திருப்பாடல்களின் நுழைவு வாயில் என அழைக்கப்படும் திருப்பாடல். நீதிமான்களின் நிலையை பற்றியும் நேர்மையற்றோர் நிலையை பற்றியும் எடுத்து கூறும் திருப்பாடல் இந்த திருப்பாடல். நீதிமான்கள் ஆண்டவரின் நியமங்களில் மகிழ்ச்சி அடைவதையும் நேர்மையற்றோர் கடவுளின் வழிமுறைகளை விட்டு விலகி வீழ்ச்சி அடைவதையும் சொல்லி நமக்கு நல்ல வழியை காட்டும் திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழியில் நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார். பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.